அதாவது ஒரு ஹைல் நிலையில் இருக்கிற ஒரு பெண் வந்து குர்ஆனை வந்து ஓதலாமா அல்லது தொடலாமா என்கிற ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. இப்போ இது தொடர்பாக நேரடியாக வரக்கூடிய ஒரு செய்தியை பொறுத்த வரைக்கும் சில செய்திகள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக வருகிறது. அவை அனைத்துமே வந்து பலவீனமான செய்தியாக இருக்கிறது. ஒரு இடத்துல வருகிறது, லா யக்ரவுல் ஹாயிலு வலல் ஜுனுபு ஷைஅ மினல் குர்ஆன், ஒரு ஹாயிலோ அல்லது ஜுனுபாலியோ வந்து குர்ஆனிலிருந்து கொஞ்சத்தையும் வந்து ஓத மாட்டார்கள் என்று வந்திருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து இது நேரடியாக வரக்கூடிய அனைத்து ஹதீஸ்களும் வந்து செய்திகளும் வந்து பலவீனமானதாக இருக்கிறது. ரெண்டாவது விஷயம் வந்து குர்ஆனிலே ஒரு வசனம் வருகிறது, லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹ்ஹரூன். இதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இது எந்த வசனம் என்னவென்றால், பரிசுத்தவானிகளை தவிர இதனை யாரும் தொடமாட்டார்கள் என்ற ஒரு கருத்தை தரக்கூடிய இந்த வசனம். இதை தப்சீர் ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், இது வந்து மலக்குமார்களை சொல்லி அது அவர்களை சுற்றி, அதாவது லவ்ஹுல் மஹ்ஃபூழ் அந்த சொல்லக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடிய அந்த முஸ்ஹபை மலக்குமார்கள், அதாவது பரிசுத்தவாதிகள் சொல்லக்கூடியவர்கள் மலக்குமார்கள் என்று சொல்கிறார் அல்லாஹ். அப்ப அவர்களைத்தான் சொல்கிறது. இதற்கும் இந்த ஹைலா போன்ற ஹைலாக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்பது இங்கு சொல்லப்படுகிறது. இந்த அடிப்படை தான் சில வணக்கங்களை கூட பார்க்கிறோம். உதாரணமாக நோன்பை பொறுத்த வரைக்கும், தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஹைலாளிகளுக்கு இது வந்து விலக்களிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், ஒன்று வந்து அவர்கள் சுத்தமில்லாத நிலை என்பதை விட இந்த இரண்டு விஷயங்களும் வந்து அவருடைய உடலியல் உபாதைகளோடு சம்பந்தப்பட்ட ஒன்றாக இருப்பதனால் இது வந்து இந்த வணக்கம் வந்து தடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இது சுத்தம் இல்லாதவர்களுக்கு இது தடுக்கப்பட்டிருக்கும் என்றிருந்தால், ஹைல்காரர்களுக்கு இது தடுக்கப்பட்டிருக்குமாக இருந்தால், இந்த வந்து ஜுனுபாலியாக இருக்கின்ற ஒருவருக்கு நோன்பு நோற்பதற்கான அனுமதி மறுக்கப்பட்டிருக்கும். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுனுபாலியாக இருந்தபோது எழும்பி நோன்பு நோற்பார்கள், அதற்கு பின்னால் குளித்து விட்டு தொழுவார்கள் என்று வரக்கூடிய செய்தி புகாரிலே இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே நேரத்தில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்களை அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். உதாரணமாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் சொன்னார்கள், தவாஃப் செய்கின்ற போது இஃப் அலி மா யஃஅலுல் ஹாஜ், ஹஜ்ஜாஜிகள் செய்வது போன்று நீ செய்து கொள்ளு, லா ததூஃபி ஹாதல் பைத், இந்த பைத்தை நீ கஅபாவை நீ தவாஃப் செய்ய வேண்டாம், ஹத்தா தத்துஹரி, நீ சுத்தமாகின்ற வரைக்கும் இதனை செய்ய வேண்டாம் என்று சொன்னார்கள். அப்ப இந்த அடிப்படையிலே அதாவது கஅபாவை தவாஃப் செய்வதற்கு ஒரு தடையை நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹாயிலுக்கு கொடுத்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படையில வந்து நேரடியாக தடை இல்லாத இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இது தடையா என்று பார்த்தால் பொதுவாக இது தொடர்பான சர்ச்சைகள், வாத பிரதிவாதங்கள் இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் இப்னு பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு பாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வந்து இதற்கு ஒரு தெளிவான சான்றை சொல்கிறார்கள். இது வந்து நேரடியாக எதுவித தடையும் இல்லை என்ற ஒரு அமைப்பிலே இப்னு பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதற்கான தீர்ப்பு வழங்கியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இப்படி இதற்கு வந்து வாத பிரதிவாதங்கள் இருந்தாலும் கூட எங்களுக்கு நேரடியாக இதற்கு வந்து தடை இல்லாத காரணத்தினால் ஒரு ஹாயில் வந்து குர்ஆனை ஓதுவதற்கு எந்த விதமான ஒரு தடையும் இருக்காது. இதைத்தான் நாங்கள் இந்த ஹதீஸ்களின் மூலம் இந்த விடயங்களின் மூலம் நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். தடை வந்து நேரடியான தடையாக இருக்க வேண்டும். வேறு ஒன்றுக்கு தடையாக கொடுக்கப்பட்ட விஷயத்தை நாங்கள் உவமையாக இன்னொரு தடைக்கு இஸ்லாத்தை பொறுத்தவரை எடுக்க முடியாது. ஏனென்றால் ஒரு தடை வந்து கொடுக்கப்பட்டால் அது அதற்குரிய தடையாகத்தான் இருக்கும். அது வேறு ஒரு செய்கைக்கான அல்லது ஒரு செயற்பாட்டுக்கான ஒரு தடையை நாங்கள் ஒப்புமை பார்த்து தடையை நாங்கள் யூகித்துக் கொள்வதற்கு மார்க்கத்தில் எந்த ஒரு அனுமதியும் இல்லை என்ற வகையில் இதை எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் இதில் சொல்லிக் கொள்ளலாம். இதை ஒரு இஜ்திஹாதுக்கு உட்பட்ட ஒன்றாகவும் இதனை சிலர் எடுத்துக்கொள்கிறார்கள். அப்படி சிலர் இஜ்திஹாதுக்கு உட்பட்ட ஒன்றாக இதை எடுத்துக்கொண்டு விருப்பம் இல்லாமல், அதாவது குறிப்பிட்ட அந்த சில நாட்களில் குர்ஆனை தொடுவதற்கு விருப்பம் இல்லாத ஒரு சூழல் இருக்குமாக இருந்தால், அல்லது ஒரு பேணுதலை அடிப்படையில் அப்படி செய்ய வேண்டுமாக இருந்தால், அப்படி இருப்பதிலும் எந்த விதமான ஒரு தடையும் இல்லை. ஆனால் இதனை செய்கின்றவர்களுக்கு நாங்கள் எந்த விதமான ஒரு தடையையும் அது மார்க்கத்திலே கூடாது என்று சட்டமாக சொல்வதற்கு மார்க்கத்தில் எந்த ஒரு அனுமதியும் கிடையாது என்றால் இந்த சட்டங்களை வகுக்கக்கூடிய ஒரு வல்லமையும் அதிகாரம் வந்து அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் இருக்கிறது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.